அதை ஒன்று எடுத்துங்க.
ஹலோ, பேசுகிறாரா? பேசுகிறாங்களா? எந்த ஃப்ளோர்? தேர்ட் ஃப்ளோராம்மா? சரி, பார்த்து முடிச்சுட்டு வாங்க. நீங்கள் எவ்வளோ நேரம்?
ஹலோ, 45 45-ஆ 11ஆ?
வணக்கம். நான் பல்லவபுரம் மனை எண் 666 அப்படின்ற படத்தோட மியூசிக் டைரக்டர் மாருதி நம்பி பேசுகிறேன். அஷ்டலட்சுமி மூவி மேக்கர்ஸோட ஒரு மிக உயர்ந்த தரமான படைப்பு இது. இந்த வருஷம் வந்து பல படங்கள் வர இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இந்த படம் மாதிரி ஒரு குட் வேல்யூ படம் வந்து பார்க்க முடியாது. இந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது அதோட ஹை வேல்யூஸ் வந்து கிளைமேக்ஸில் இருக்குது. கிளைமேக்ஸில் வந்து ஒரு மிக உன்னதமான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு டைரக்டர். அதனால் இந்த படம் வந்து மிக முக்கியமான ஒரு இடத்த பிடிக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. படம் நல்லா எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் மொத்தம் 4 படம் இருக்குது. அதுக்கப்புறம் 2 இடைச்செருகலான பாடல்கள் இருக்குது. ஸோ 4 பாட்டுமே வந்து நல்லா வெல் ரிசீவ்டு. வெளியே ஆடியன்ஸ் வந்து பார்க்கும்போது அவங்களோட வியூ பாயிண்ட்டே வந்து நல்லா இருக்குது. சாங்ஸு நல்லபடியாக படம் பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கேட்சி நம்பர்ஸ் இருக்குது இந்த பாட்டில். அதே மாதிரி வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரியான தீம்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது அந்த படத்தை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சாங்ஸை வந்து நல்லா உணர்ந்து கேட்க முடியும் அப்படின்றாங்க. அட்மாஸில் பண்ணியிருக்காங்க, டிடிஎஸ் அட்மாஸில் பண்ணியிருக்காங்க அந்த படம். அதனால எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது இந்த படம். எஸ்பெஷலி நம்ம வந்து ஆல்பர்ட் தியேட்டர்லேயோ இல்லை வந்து தேவி பேரடைஸ்லேயோ பார்க்கும்போது அதோட அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வெளியே வந்து வர ஆடியன்ஸோட அவுட்புட் வந்து அவங்க சொல்கிறாங்க இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லோரும் வந்து தியேட்டருக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள், பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த படத்தில் மொத்தம் 4 பாட்டு இருக்குது. 4 பாட்டில் வந்து முதல் பாட்டு வந்து ஸ்ரீராம் ஏமனி அப்படின்னு சொல்லி ஒரு அமெரிக்கவாசி ஹைதராபாத்தில் இருந்து பாடி கொடுத்தாரு அந்த பாட்டை. அது வந்து பட்டாம் பட்டாம் பட்டு பட்டாம் பட்டாம் மன்னிக்கணும், அந்த பாட்டில் மூச்சே போகுதே நீ பிரிஞ்சா என் உயிரே வாழுமே, நீ இருந்தா என் கண்ணுக்குள்ள வச்சு உன்னை பத்தி வச்சேன் தச்சு அரு அடி ஒரு கூடு குருவி கூடு கலையுது கலையுது பாவமடின்னு ஒரு அற்புதமான மெலடி, வெல் ஆர்கெஸ்ட்ரேட்டட் மெலடி. இந்த பாட்டை வந்து ஸ்ரீராம் ஏமனியும் ஸ்ரீவித்யா கண்ணன் அப்படின்னு அவங்களும் அமெரிக்காவில் இருக்காங்க, அவங்க பாடியிருக்காங்க. அந்த 2 பேர் எல்லாருமே புது சிங்கர். அதுக்கு அடுத்த பாட்டு வந்து வெண்ணிலா வெண்ணிலா வெண்ணிலாவேன்னு அதித்தி தேவராஜன் ஒருத்தவங்க பாடியிருக்காங்க. அவங்க வந்து வெரி நைஸ் ஆர்டிஸ்ட். ஏற்கனவே அவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வந்திருக்கணும். இந்த படத்தில் அவங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன். அவங்க வந்து பியூட்டிஃபுல்லாக பாடியிருக்காங்க. அந்த சாங் வந்து லேடிஸ்க்கெலாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய பேர் வெளியே வந்து சொல்லும் போதும் அந்த பாட்டை நல்லாயிருக்கு அந்த பாட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்த பாட்டு வந்து வாமா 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 என் செல்லம் அப்படின்ற பாட்டை நான் பாடியிருக்கேன். வாமா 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 என் செல்லம் உன் தாய் மாமா உள்ளம் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு வந்து ஒரு ஒரு ஸ்லைட் பெப்பி நம்பர், ஒரு ஃபோக்கிஷ் பெப்பி நம்பர். அந்த பாட்டை நான் பாடியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம சுகுமார் ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு பியூட்டிஃபுல் சிங்கர், ரொம்ப ரஸ்டிக் சிங்கர், அற்புதமான வாய்ஸ் அவருக்கு. அவர் வந்து பட்டாம் பட்டாம் பட்டாம்பூச்சி பறந்து போச்சுடா, பச்சை ஓனா ஓனா ஓனானுக்கு விருந்து ஆச்சுடா, ஒன்று ஒன்று அடிச்சு தின்னும் அந்த கொலவெறிதான் உலகம் எங்கும், பட்டாம் பட்டாம் பட்டாம்பூச்சி பறந்து போச்சுடா, பச்சை ஓனா ஓனா ஓனானுக்கு விருந்து ஆச்சுடா அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. பியூட்டிஃபுல் சாங், பீப்புள் எல்லாருமே ரசிச்சிருக்காங்க. இந்த பாட்டத்தில் வந்து சில லிரிக்ஸ் டச்சஸ் நானும் பண்ணியிருக்கேன், கவிஞர்களும் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சாங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த படத்தில். ரொம்ப நன்றி. நான் மியூசிக் டைரக்டர் மாருதி நம்பி, பல்லவபுரம் மனை எண் 666க்காக. நன்றி.
சார், படம் பார்த்துட்டு வந்தீங்களா? படம் எப்படி சார் இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது சார். படம் எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு சார். இந்த படத்தினுடைய கோ டைரக்டராக பணியாற்றிருக்கேன். அஷ்டலட்சுமி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் வந்து சிறப்பாக தயாரிச்சிருக்காங்க. பல்லவபுரம் மனையன் 666ன்னு இந்த படத்துடைய நேமு. இந்த படத்தினுடைய பேஸ் வந்து ஒரு குழந்தைக்கும் ஒரு ரோஸுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி தான் இந்த படம். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஹொரர் மூவி. இது இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டுடைய ஒரு ஃபுல் மூவியை வந்து பார்க்கும்போது எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போயிருக்காங்க. படம் போர் அடிக்கிறதே தெரியாது. மியூசிக் டைரக்டர் எக்ஸலண்ட்டாக மியூசிக் பண்ணியிருக்காரு. அதில் வந்து குறிப்பாக சொல்ல போனால் பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து போச்சுடா பச்சை ஓணானுக்கு விருந்து ஆச்சுடான்ற சாங் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு சாங்காக லிரிக்ஸ் அருமையாக இருக்குது. சிந்துநதி பூ செந்தமிழ் அவர்கள் அந்த பாட்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வாமா வாமா செல்லம் உன் தாய் மாமா உள்ளன்னு ஒரு சாங்கு. இன்னைக்கு தலைமுறைக்கு கார்த்திக் சார் பழைய சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, கிழக்கு வாசல் மாதிரி. அந்த மாதிரி ஹீரோ கிருஷ்ணா வந்து எக்ஸலண்ட்டாக அந்த சாங்கில் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் அழகாக பண்ணியிருக்கிறாரு. படம் அற்புதமாக வந்திருக்கு சார். வெண்ணிலா வெண்ணிலான்னு ஒரு அற்புதமான அற்புதமான ஒரு சாங்கு. அந்த சாங்கும் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அன்னைக்கு வந்து அஞ்சலி துர்கான குழந்தைங்களை வச்சு படம் வந்தது சார். சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதே மாதிரி இந்த குழந்தைங்க வச்சு இந்த படத்தினுடைய கெமிஸ்ட்ரி இருக்குது. இந்த படம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார். லேடிஸ் ஆடியன்ஸு ரொம்ப லைக் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து படம் பார்த்தவங்க எல்லாமே சிறப்பாக இருக்குது, படம் நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்டாக இருக்குது. சாங்கு கேமரா எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. சாங் ரொம்ப நல்லா இருக்குது. குறிப்பாக மியூசிக் டைரக்டர் மாருதியை வந்து பெரிய ஒரு வாழ்த்துக்கள் கூறியிருக்காங்க சார். டைரக்டர் வந்து ரிஷி சார் நிறைய சீரியல்ஸ்லாம் பண்ணியிருக்காரு சார், படமும் பண்ணியிருக்காரு. இது அவருடைய முதல் படம், எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு சார். அவர் கொடுத்த ஒரு 35 டேஸில் இந்த ஷூட்டிங்கை முடிச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து கரெக்டான நேரத்தில் ரிலீஸ் பண்ணதுக்கு கொஞ்சம் தாமதமானாலும் இந்த படம் கொஞ்சம் நடுவில் நடுவில் பெரிய படங்கள் வர்றதுனால இந்த படத்துக்கு தடைகள் இருந்தது. வெற்றிகரமாக நேற்று படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பப்ளிக் ஆடியன்ஸுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது சார். லேடிஸ் ரொம்ப லைக் பண்ணி பார்க்குறாங்க படம். இயக்குனர் ரிஷி இந்த படத்தில் அறிமுகமாகிறார் சார். அனந்தபுரத்து வீடு கிருஷ்ணா, அங்கீதா இருக்கு ஆனால் இல்லை, பனிவிடும் மழையில், ஆண்டவை பெருமானே போன்ற படங்களில் நடித்த கதாநாயகி தான் சார் இந்த படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இந்த கிருஷ்ணா வந்து சாயா சிங் திருடா திருடி படத்தினுடைய கதாநாயகியுடைய ஹஸ்பண்ட் சார். அவர் இந்த படத்தில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்காரு. படத்தில் சிறப்பாக ஆக்ட் பண்ணியிருக்காரு சார். ரொம்ப அவர் ஒரு 10 படங்கள் நடித்த மாதிரி இந்த அளவுக்கு இதில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, சிறப்பாக நடிச்சிருக்காரு சார். இந்த படம் அவர் கிருஷ்ணாவுக்கு ஒரு மணிமகுடமாக இருக்கணும்னு நாங்கள் இந்த படத்தின் மூலமாக சொல்கிறோம் சார். அது மட்டும் இல்லாத RT Annadurai editing sir, editing Senthuroppu படத்துக்கெல்லாம் editing பண்ண ஆர்டி அண்ணாதுரை சார். அப்புறம் வில்லாளன் வந்து கண்ணுப்பட போகுதையா இந்த படத்தையுடைய கேமராமேன் தான் சார் இந்த படத்துடைய கேமராமேன். சம்பத்ராஜ் டான்ஸ் மாஸ்டர் சம்பத்ராஜ் கிட்டத்தட்ட ஒரு 1000 படங்களுக்கு மேலே டான்ஸ் அமைச்ச சம்பத்ராஜ் இந்த படத்துக்கு டான்ஸ் பண்ணியிருக்காரு சார். டான்ஸ் மாஸ்டராக பணியாற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து டெக்னீஷியன்ஸ் கதை வந்து குறிப்பாக இந்த படத்தினுடைய கதை வந்து முத்து பழனியப்பன் சொல்லிட்டு ஒருத்தர் கதை எழுதியிருக்கார் சார். திரைக்கதை வசனம் இயக்கம் வந்து ரிஷி எழுதியிருக்கார் சார். அதுக்கப்புறம் பாடல்கள் வந்து சிந்து நதி பூ செந்தமிழ், முத்து பாரதி அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு பேர் பாடல் எழுதியிருக்காங்க சார். அப்புறம் வந்து இந்த படத்தினுடைய குறிப்பாக சொன்னோம்னா ஆர்ட் டைரக்டர் பாலச்சந்தர் படத்துங்களை நிறைய படங்களை ஒர்க் பண்ணி ஆர்ட் டைரக்டர் தான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கார் சார். அதுக்கடுத்து டெக்னீஷியன்ஸ் வந்து குறிப்பாக சொன்னீங்கன்னா இதில் ஒர்க் பண்ண எல்லாமே டெக்னீஷியன்ஸ் எல்லாமே வந்து நிறைய படங்கள் பண்ண டெக்னீஷியன்ஸ் தான் சார் இந்த பல்லவபுரம் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக படம் வந்துருக்கு சார். சார் தமிழ்நாடு இந்த பல்லவபுரம் மனையனை வந்து ரிலீஸ் பண்ணுங்க வந்து விஜய் என்டர்டைன்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படம் அவங்க கம்பெனி தான் சார் பண்ணியிருக்காங்க. அவர் கில்ட்டில் அசோசியேஷனில் செயலாளராக இருக்கார் சார். அவர் பேர் வந்து துரை சார். துரை சார் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்குறார். தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த படத்தின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சிருக்கோம் சார். இந்த படத்தை சிறப்பாக கொண்டு போயிருக்காரு ஆடியன்ஸ் கிட்ட. அதே மாதிரி பப்ளிசிட்டியும் நல்லா பண்ணியிருக்காரு சார். அந்த படத்துக்காக சிறப்பாக தேட்டர்ஸுக்கு நிறைய அடிஷ்னலாக தேட்டர்ஸ்களை வந்து அவர் கொண்டு வந்துன்னு இருக்கார் சார். தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னும் பல தேட்டர்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளும் இந்த விஜய் என்டர்டைன்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார். இந்த படத்தின் சார்பாக துரை சாருக்கு என்னுடைய மனமார்ந்த இந்த திரைப்பட குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். நன்றி சார்.